கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய பாகும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்விய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. நடுவர் அவர்களே,
ம், சொல்லுங்கம்மா.
கூட்டம் குறைவாக இருக்குதுன்னு வருத்தப்படக்கூடாது நம்ம, இல்லைங்களா?
இல்ல இல்ல
கூட்டம் குறைவாக இருக்குதுன்னு வருத்தப்படக்கூடாது.
இல்ல இல்ல, நாம அப்படியெல்லாம் வருத்தப்படுறதில்ல. ஆ ஆ,
இப்போ நான் கூப்பிடுறதுல தேவாதி தேவர்கள் எல்லாரும் வந்து இங்க உட்கார போறாங்க.
அப்படியாம்மா?
ஏன்னா எங்க நம்ம இருக்கிறோம்?
நான் உட்காந்துருக்கலாமா?
நீங்களும் இருப்பீங்க நடுவர் அவர்களே. நீங்க யாரு?
ஆ ஆ,
பொள்ளாச்சி ஆனைமலை பக்கத்துல இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க நீங்க.
ஐயோ, இந்த இப்பத்தான் இந்த பையன் பார்த்தா வனபத்திரகாளின்னு சொல்லிட்டு போது நீங்க மாசாணி அம்மன்னு சொல்றீங்க.
ஏன்னா உங்களுடைய
என்னம்மா பண்ணிட்டேன் நானு?
மாசாணி அம்மனே வந்து வனபத்திரகாளி அம்மனை பார்க்க வந்த மாதிரி வந்துட்டு நீங்க இருப்பீங்களான்னு கேக்குறீங்களா நடுவர் அவர்களே?
ஆ,
இது என்ன நியாயம்?
ம், சரி.
அம்மனை கூப்பிடணும் நடுவர் அவர்களே.
ஆ, கூப்பிடுங்கம்மா.
ஏன்னா கூப்பிட்டு ஒரு நியாயத்தை கட்டாயம் கேட்டே ஆகணும்.
ஆமா.
சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓம்காரி மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி தஞ்சம் என்று வந்தோமடி கெஞ்சுகிறோம் உன்னையடி அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா மங்களம் பொங்கிட மனதினில் வந்திடு மாரியம்மா கருமாரியம்மா வனபத்ரகாளியம்மா. நடுவர் அவர்களே, பொய் சொன்னா சாமி கண்ணு குத்தும் அப்படிதானே சொல்லி தருவாங்க குழந்தைகளுக்கு.
ம், ஆமாம்மா.
இவங்க உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு போயிருக்காரு நடுவர் அவர்களே.
ஆ,
ஒரு துளி உருட்டா எங்க வீட்டு உருட்டா உங்க வீட்டு உருட்டான்னு உருட்டிட்டு போயிருக்காரு. நீங்களும் வேற தெரியாம தெரியாம அருமையில வேற நீங்க ஒத்த வார்த்தை சொல்லிட்டீங்க நடுவர் அவர்களே.
நாளைக்கு சிவா எடுப்பியா?
அந்த ஒத்த வார்த்தையை புடிச்சிட்டாரு. தீர்ப்பு எங்க பக்கம், தீர்ப்பு எங்க பக்கம்னு.
தெரியாம சொல்லிட்டோம்மா.
நடுவர் அவர்களே, பேசுறது அத்தனையும் பொய்.
ஆ
இந்த ரெண்டு முகங்களையும் பாத்தீங்களா?
ஆ
ரெண்டு பேரும் ஆசிரியர் தான்.
ஆ,
இவங்களுக்கு மாணவர்களை பார்த்தா பயமாமா.
ம்,
யார்கிட்ட கதை சொல்றாங்க? மாணவர்கள் தான் நடுவர் அவர்களே. இவங்களை பார்த்து பயந்து வகுப்புக்கே வர்றதில்ல.
அப்படியா?
அந்த அளவுக்கு ஓடி ஓடி போறாங்க, ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க.
அப்படியா? ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்களா?
இப்படி வந்து பேச வந்திருக்காரு.
ஆ, அப்போ உங்க வகுப்புலயுமே நிசோக் வகுப்புலயும் எல்லாரும் இருக்கிறாங்க.
இவருக்கு தான் ஐயோ, நாங்கெல்லாம் வந்து அன்பான ஆசிரியர்கள் நடுவர் அவர்களே.
அப்படியா? ஆ
நீங்க அறம் அறம்னு பேசி ரம்பம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ,
அறம் அறம் உட்காரப்பா அறம் அப்படின்னா யார் வாங்க.
ஆ.
சொல்லுங்க, 4 பேர் எந்திரிச்சு போயிட்டாங்க நடுவர் அவர்களே.
ஆ.
அறத்தை பத்தி இவர் பேசின பேச்சு
ஏப்பா ஏப்பா இப்படி பண்றீங்க? ஆ.
இப்படி எல்லாம் பேசலாமா நடுவர் அவர்களே?
ஆ.
முதல்ல பாருங்க, நாய் கூட வந்துருச்சு இவரை பார்த்து.
ஆமா. ஆமா. <laughs> அது நீங்க பேசும்போது வந்திருக்கேம்மா.
நடுவர் அவர்களே, அது பாருங்க, நல்லவங்க இருக்கிற பக்கம் அன்புக்கு நாய் கூட அடிமை நடுவர் அவர்களே.
அப்படியா? சரி.
நடுவர் அவர்களே, எப்பவுமே அன்பா இருக்கணும்.
ஆ. ஆ.
அருமையான தலைப்பு அவர்களே, இன்றைய நாட்டுக்கு தேவையான ஒரு அருமையான தலைப்பை நீங்க கொடுத்திருக்கீங்க.
ஆ.
மக்கள் மனதில் என்றும் நிலைத்திருப்பது, நிலைத்திருக்க வேண்டியது எது?
ம்.
அன்பா அறமா?
ம்.
நடுவர் அவர்களே, அன்புதான் நடுவர் அவர்களே.
ம்.
இறைவன் கிட்ட எப்படி இருக்கணும்? இவர் வந்து பேசிட்டு போனாரே, இறைவன் கிட்ட நம்ம எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
அன்பாக இருக்கணும்.
சரி.
அன்பான தன்னுடைய பக்தியை காமிச்சாதான் அந்த ஆத்தா கூட அருள் செய்வா. அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு நம்மளுக்கு இப்படி பார்த்தா முதுக காமிச்சிட்டு உட்கார்ந்திருக்காரே அந்த பகாசுரன்.
ம். ம்.
அந்த பகாசுரனை வந்து அழிக்கிறதுக்காக ஒரு அருமையான வடிவம் எடுத்துட்டு வந்த வனபத்திரகாளி அம்மா, அவன் வந்து அன்பா என்னை கேட்டுட்ட ஒரே காரணத்துக்காக நீ எனக்கு காவல் தெய்வமாக அமரு அப்படின்னு சொல்லி வெளியே இங்க உட்கார வச்சிருக்காங்களே, இது அன்பால வந்ததா இல்ல அறத்தால வந்ததா நடுவர்களே?
ஆமா.
நீங்களே சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க.
தண்ணி குடிச்சிட்டு பேசலாமா?
தண்ணியா நடுவர் அவர்களே.
தண்ணி போட்டுட்டு பேசுங்க. இதோட ஸ்தல வரலாறை பத்தி முதல்லயே சொல்லியிருக்கணும்.
ஆமாங்க,
இருந்தாலும் இடையில பேசணும் அப்படின்னு நினைச்சேன் நானு. சரி, நீங்க முடிங்க, அப்புறமா ஸ்தல வரலாறு இடையில சொல்லிக்கலாம்.
நீங்க விரிவா சொல்லுங்க நடுவர் அவர்களே, நான் அதை சுருக்கமா சொல்றேன்.
ம்.
அன்பாலதான் அந்த அம்மா வந்து இப்படி உட்கார வச்சிருக்கா. இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லவங்க கெட்டவங்க அன்புக்கு வந்து எதுவுமே இல்லைங்க நடுவர் அவர்களே.
ம்.
நண்பர்கள், அதாவது இவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, சொம்பு, ஒரு சொம்பு பிரச்சனை தீர மாட்டேங்குது நடுவர் அவர்களே.
எதுவுமே இல்லைன்னா என்னம்மா அர்த்தம்? ஆ. ஆ. சொம்பு. அன்பு அப்படிங்கிறது ஒரு சொம்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு அவரு.
நடுவர் அவர்களே, அந்த சொம்பு என்ன தெரியுங்களா?
ஆ.
அந்த வடிவேல் காமெடி மாதிரி இவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல நடுவர் அவர்களே.
ஆ. ஆ. ஆ.
சொம்ப வச்சுட்டே சுத்துறாரு.
<laughs>
சொம்பு கொடுத்தாதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு இவரு சுத்திட்டு, சொம்பு சொம்புன்னு அன்பு வந்து சொம்புக்குள்ள இருக்குமா, அறம் வந்து கடல் அளவுக்கு இருக்கான்.
ஆ. <laughs> ஆ.
யார்கிட்ட கதை குத்துறாரு இவருக்கு?
ஆ. ஆ.
என்னத்த பேரு காதை கடிச்சிட்டு இருக்காரு. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல. நடுவர் அவர்களே, நல்லா தெரிஞ்சுக்குங்க.
ஆ.
ஒரு சின்ன குழந்தைகிட்ட கூப்பிட்டு கேளுங்க, நீங்களே கேளுங்க, உங்க அம்மாவை உனக்கு எவ்வளவு பிடிக்கும்?
ஆ. சரி. சரி. ம்.
அது இப்படி சொல்லும்.
ஆ.
இன்னியும் உனக்கு இவ்வளவுதானா அப்படின்னா இவ்வளோன்னு சொல்லும்.
ஆ.
அடுத்து கடைசியில பாத்தீங்கன்னா வானளவுன்னு சொல்லி கை காமிக்கும்.
ஆ. சரி.
அன்பு வந்து வானளவு நடுவர் அவர்களே, கடலை விட வானம் தானே பெருசு.
சரி. ஆமா.
இதெல்லாம் இவங்க தெரியாம வந்து பட்டிமன்றத்துல வந்து பேசுறதுக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
நடுவர் அவர்களே, ஒரு சின்ன ஒரு இது சொல்றேன், அன்பால எதையுமே சாதிக்க முடியும் நடுவர் அவர்களே.
ம்.
அந்த ராமகிருஷ்ணருக்கு ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு சாரதா தேவி, வள்ளுவனுக்கு ஒரு வாசுகி, ராமனுக்கு ஒரு சீதை, அந்த மாதிரி சம்பத்துக்கு ஒரு கவிதா நடுவர் அவர்களே.
சரி. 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 ஆ.
நடுவர்
தம்பி சிவனேன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. நீ ஏம்மா அவர இழுத்துட்டு இருக்கிறீங்க?
அவர்களே, எல்லாரும் வந்து சகல சம்பத்தும் பெற்று வாழணும்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அந்த இறைவன் வந்து எனக்கு சம்பத்தையே வந்து ஒரு வரமா கொடுத்திருக்காங்கன்னா நான் எப்பேற்பட்ட பேர் பெற்றவள்னு பாருங்க.
அப்படியா? ஆ. ஆமா. அருமை, அருமை.
அப்படிப்பட்ட எங்க மாமாவுக்கு கல்யாணமான முதல் தடவை எனக்கு சமைக்கவே தெரியாத நடுவர்களே, ஏதோ ஓரளவுக்கு தான் சமைக்க தெரியும்.
ஆ. ஆ. என்ன இப்ப வரைக்கும் தெரியாதுன்னு சொல்ற அப்படி தம்பி?
அது அப்ப இப்ப வரைக்கும் எங்க மாமாவே செஞ்சிருவாரு நடுவர்.
ஆ.
உண்மையெல்லாம் சொல்ல வைக்காதீங்க, எல்லாமே அவரே பண்ணிடுவார்.
ஆ. ஆ.
அப்படி ஒரு நாள் வந்து நான் ஒரு நாள் அழகா மாமா, நான் உங்களுக்கு நடுவர் அவர்களே, நான் வந்து ஒரு நாள் அழகா எங்க மாமாவுக்கு நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் சமைச்சு போடுறேன்னு சொன்னேன்.
இன்னும் கொஞ்சம் பேசுனீங்கன்னா உண்மை பூரா வெளியில வந்துரும். ஆ. ஆ. ஐயய்யோ! ஆ.
அப்புறம் அவரும் வந்து நீ சமைமா, நீ உனக்கு இல்லாததான்ட்டு கூப்பிட்டு போய் கிச்சனை காமிச்சு கொடுத்தார். முதல் முறையா கிச்சனை போய் பாக்குறேன், பார்த்துட்டு காமிச்சு கொடுத்தார்.
கூப்பிட்டு போய் கிச்சன காமிச்சு குடுத்தாரு. ஆ.
நானும் சமைக்கிறேன்.
ஆ.
என்ன மாமா உங்களுக்கு பிடிக்கும்னு, கசப்பா இருந்தாலும் எனக்கு பாவக்காய் ரொம்ப பிடிக்கும்னு மாமா சொன்னார்.
ஆ. ஆ.
அப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் நல்லபடியா மாமாக்கு ஒரு பாவக்காய் குழம்பு வச்சு கொடுத்தேன்.
சம்பத் தம்பிக்கு தெரியல, நீங்க என்ன செஞ்சாலும் கசப்பா தான் இருக்குன்னு. ஆ.
அது வந்து என்ன உலக நியதி நடுவர் அவர்களே, மாற்ற முடியாது.
ஆ. ஆ.
அப்படி ஒரு நாள் ஆசையா அன்பா உட்கார வச்சு எங்க மாமாக்கு பரிமாறினேன்.
ஆ. ம்.
எங்க மாமா சாப்பிட்டுட்டு என்ன சொன்னாரு தெரியுங்களா?
என்ன சொன்னாரு?
சாதாரண பாவக்காய் கூட அன்பா உன் கைப்பட்டோன்னு புண்ணிய காய் ஆயிடுச்சு கவிதா அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஆ.
அந்த பாவக்காவையே ஒரு புண்ணிய காயா ஆக்கிறனா
ஓ! பாவக்காய் புண்ணியக்காயா மாறிருச்சு. அப்பப்பப்பப்பப்பப்பப்பா! ஒண்ணும் முடியலம்மா. ஆ.
அப்படியே அப்படி ஒரு அன்பு நடுவர் அவர்களே.
ஆ.
அன்பை கொடுத்தா எதை வேணா கிடைக்கும் நடுவர் அவர்களே.
ஆ.
அன்பாலதான் இந்த உலகத்துல எதையுமே சாதிக்க முடியும்.
ம்.
இவர் சொன்னாரே, இவருக்கெல்லாம் பதிலடி சொல்றேன். என்ன தமிழாசிரியர்னா நீங்க மட்டும்தான் தமிழாசிரியரா, ஏன் நாங்கெல்லாம் தமிழாசிரியர் இல்லையா?
ம். ஆ. அவங்க தமிழாசிரியர் இல்லையா?
நாங்களும் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறாங்க.
வரமாட்டேங்குது வேற. ஆ.
நடுவர் அவர்களே, அன்னை தெரசா அன்னை தெரசான்னு வந்து பேசிட்டு போனாரே, அன்னை தெரசா அப்படின்னு சொன்னாவே ஒரு அன்புக்கு இலக்கணம் இல்லைங்களா?
ஆ. ஆ. ஆ, சரி. ஆ.
அப்படிப்பட்ட அன்பை போய் அறத்தை வச்சு அறுத்துட்டு போயிட்டார் நடுவர் அவர்களே.
ஐயய்யோ! ஆ.
சரிங்களா?
ஏப்பா இப்படியெல்லாம் பண்றீங்க?
அடுத்து வந்து அம்மா உணவகமாமா, காமராஜர் வந்து தண்ணி பைப்பை ஆஃப் பண்ணாராமா, இவர் போய் திறந்து வச்சாராமா, என்ன கதை கதையா சொல்லிட்டு போறீங்க?
ம்.
காமராஜர்னா யாருன்னு தெரியுமா?
ஆ.
ஆண்ட போது இல்லை தலைக்கணம், ஆண்ட போது இல்லை தலைக்கணம், மாண்ட போது இல்லை மடிக்கணம், மாண்ட போது இல்லை மடிக்கணம், அரசியலில் நீதான் அப்பா இலக்கணம்னு வாழ்ந்துட்டு போனவர் அவர்.
ம். ம். அப்பா! ம். ம். ஆ.
அவரு சாதாரண அவர் அன்புக்கு எப்படி அவரை நான் எடுத்துக்காட்டா காமிக்கிறேன் அப்படின்னா, எல்லா குழந்தைகளும் ஸ்கூலுக்கு என்ன கொண்டு போகும்னா புத்தகப்பை கொண்டு போகும், புத்தகப்பை கொண்டு போகும்.
ம். ம். ம்.
ஆனா காமராஜர் மட்டும் குழந்தைகளுடைய புத்தகப்பையை பார்க்கவில்லை, அன்பாக அவருடைய இறைப்பையை பார்த்தார்.
ம். ம். ம்.
அதனாலதான் வந்து குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டம்னு ஒரு அழகான ஒரு திட்டத்தை, உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா, இதெல்லாம் வந்து எங்க இங்க அன்பு இருக்கா இல்ல அறம் இருக்கான்னு பாருங்க.
அருமை, அருமை, அருமை. ம். ம்.
நீங்க சும்மா சாதாரணமா அறம் அறம்னு அறத்தை மட்டுமே பார்க்காதீங்க. அன்பு இல்லைன்னா அறமே இல்லைங்க நடுவர் அவர்களே.
ம். ம்.
அதனாலதான் திருவள்ளுவர் சொல்வார், அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அன்பு இல்லைன்னா உங்களுடைய அறமே கிடையாது.
ம்.
அன்புதான் முதல் அறம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க.
ம்.
அப்புறம் டீச்சரா டீச்சர் கதையெல்லாம் சொல்லிட்டு போனாரு. நானும் ஒரு டீச்சர் கதையை
அவரும் ஒரு டீச்சர் ஆச்சு. டீச்சர் கதை கதையா சொல்லிட்டு போயிட்டார்.
கதை கதையா சொல்லிட்டு போயிட்டாரு. நானும் ஒரு டீச்சரை பத்தி பேசுறேன். அந்த இப்ப நம்ம முழுகாம இருந்தாதானே ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுக்க முடியும். ஒரு பெண் வந்து முழுகாம இருந்தாதானே நடுவர் அவர்களே உயிர் கொடுக்க முடியும்.
அப்படித்தாம்மா நானும் நினைக்கிறேன்.
ஒரு பொண்ணு முழுகி முழுகி 11 குழந்தைகளுக்கு உயிர் கொடுத்த அந்த சுகந்தி டீச்சர் எப்படி நடுவர் அவர்களே ஒரு அன்பிற்கு இலக்கணம் இல்லைன்னு சொல்லுவோம். அது அறமா? அந்த அம்மா போய் நீச்சல்ல போய் அந்த 11 குழந்தைகளை குளத்துக்குள்ள இருந்து காப்பாத்தி எடுத்துட்டு வந்து உயிரை கொடுத்துட்டு இறந்துட்டாங்க. 11 குழந்தைக்கு ஒரு தாயாக சுகந்திங்கிற ஒரு டீச்சர் இருந்திருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் கிட்ட போய் கேக்குறாங்க. யாரு? சுகந்தி டீச்சர் பெற்றோர்கள் கிட்ட போய் கேக்குறாங்க, ஏப்பா உன்னுடைய மகள் வேற இறந்துட்டா, 11 குழந்தைகளை வந்து காப்பாத்திட்டா, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? டிவில போய் கேட்கும்போது அந்த அந்த சுகந்தி டீச்சருடைய அம்மாவும் அப்பாவும் சொன்னாங்களாம், எனக்கு ஒரே ஒரு கவலை தான், என்ன அப்படின்னா என் குழந்தைக்கு வந்து நீச்சல் அடிக்கவே தெரியாது, எப்படி நீச்சல் அடிச்சு 11 குழந்தைகளை காப்பாத்தினா அப்படின்னு சொன்னா அது எப்படின்னு எனக்கே தெரியலன்னா அதுதான் வந்து ஆசிரியர் வந்து குழந்தைகள் மேல வச்சிருக்கிற அன்பு நடுவர் அவர்களே. அதனாலதான் குழந்தைகள்லாம் வந்து ஆசிரியர்களை வந்து ஒரு தாயாகவும் தகப்பனாகவும் பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா இங்க அன்பு தானே நடுவர் அவர்களே இருக்கு. அடுத்து நாயன்மார்கள் கதைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நீங்க படிச்ச புத்தகத்துல இளையான்குடி மாறநாயனாருடைய புராணம் மட்டும்தான் இருக்குதா? ஏன் அன்புக்கு அதே மாதிரி விருந்தோம்பல் பண்புக்கு வேற நீங்க பார்க்கவே இல்லையா அப்படின்னு நான் இவரை கேட்க விரும்புறேன்.
அவர் அது ஒண்ணு மட்டும் தான் படிச்சுட்டு வந்திருக்காரு, அது மட்டும் தான் சிலபஸ் இருக்குதாமா
அவர் சிலபஸ்ல மட்டும் இல்லைங்க, பரீட்சைக்கே எந்த நாயன்மார் கேட்டாலும் அந்த நாயன்மார் மட்டும்தான் நடுவர் அவர்களே அவர் எழுதி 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 எத்தனை தடவை வந்து ஃபெயில் ஆயிருக்காரு தெரியுமா?
அவர் எழுதுவாரா? இருக்காரா?
இப்படி எல்லாம் வந்து
ஐயோ, இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியலையாமா.
நடுவர் அவர்களே, இவரை பத்தி சொன்னா பல வண்டவாள தண்டவாளத்துல ஏறும் நடுவர் அவர்களே.
அப்படியா?
அப்படி இருக்கு. திருநீலகண்ட நாயனார்னு ஒரு நாயனார் இருந்திருக்கார்.
சரி.
அந்த நாயனாரும் வந்து இறை பக்தி உடையவர், இறைவன் மேல அன்பு மிகுந்த அன்பு கொண்டவர்.
சரி.
இவர் சொன்ன மாதிரி இளையான்குடி மாறநாயனார் போய் என்ன பண்ணாரு, விதை நல்லா எடுத்துட்டு வந்து சாப்பாடுறதுக்கு கொடுத்தார்.
ஆமா.
இது வந்து என்ன சொல்றாங்க, அறத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. நான் அன்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. இறைவன் மேல இருக்கக்கூடிய அன்பினால கட்டாயம் வந்து விருந்தோம்பல் செஞ்சே ஆகணும்னு சொல்லி தன்னுடைய மனைவி மூலமா எப்பொழுதும் வந்து இறை தொண்டை செஞ்சுட்டு வந்திருக்கக்கூடிய அவர் வந்து அந்த அன்னைக்கு வந்து யாருமே சிவனடியார் கிடைக்கல. ஒரு சிவனடியார் வராரு. வந்த உடனே வாங்கய்யா உங்களுக்கு நான் வந்து விருந்து கொடுக்கறேன்னு சொல்லி கூப்பிடும் போது அவர் வரல. ஏன் வரல அப்படின்னா எனக்கு வந்து நர பசு வேணும்னு கேக்குறாரு. எனக்கு நான் சாப்பிட விரும்புறதெல்லாம் உன்னால கொடுக்க முடியாது, எனக்கு நர பசு வேணும்னு கேக்குறாரு. அப்படியா, வாங்க என்னுடைய பண்ணையில நிறைய பசு இருக்கு, அந்த பசுல ஒண்ணு உங்களுக்கு கொடுக்கறேன், நீங்க எடுத்து நல்லபடியா சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இல்ல இல்ல, நர பசுனா எனக்கு வந்து சின்ன பையன் வேணும்.
சிறுத்தொண்ட நாயனார்.
திருநீலகண்ட நாயனார்.
சிறுத்தொண்ட நாயனார்.
அப்போ சின்ன பையன் வேணும். சரி, அந்த பையன் எப்படி வேணும் அப்படின்னு சொன்னா, எனக்கு 5 வயது மிக்க பையனா வேணும். அந்த பையன் அந்த வீட்டுல ஒரே பையனா பிறந்திருக்கணும். அந்த அம்மா அப்பாக்கு. அதுல அவங்க அம்மா வந்து தலையை பிடிச்சுக்கணும், அவங்க அப்பா வந்து காலை பிடிச்சுக்கணும், நல்லா நர நரன்னு கட் பண்ணணும். கட் பண்ணி அவங்க அம்மாவே சமைக்கணும். சமைச்சு அதை எனக்கு அன்போட பரிமாறணும். அப்பதான் நான் சாப்பிடுவேங்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, அன்பிற்கு இலக்கணமாக அறத்திற்கு இலக்கணமாக விளங்கக்கூடிய நம்மளுடைய தமிழர்கள் இறைவன் மேல கொண்ட அன்பினால வந்து திருவெண்காட்டு நங்கை கிட்ட பேசுறாரு. பேசணும்னா உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, கொஞ்சம் கூட யோசிக்கல நடுவர் அவர்களே, பக்கத்து வீட்டு குழந்தையவா கேட்க முடியும்? எந்த குழந்தையை கேட்க முடியும்? தன்னுடைய குழந்தை. அந்த குழந்தைக்கு அன்னைக்கு வந்து பிறந்த நாள். எப்பவுமே வந்து பிறந்த நாளுக்கு குழந்தைக்கு கேக்கு வெட்டுவாங்க கேள்விப்பட்டிருக்கோம். தலையை வெட்டினதை செய்தியை அங்கதான் நடுவர் அவர்களை பார்க்க முடியும். கூப்பிட்டு தன்னுடைய குழந்தையினுடைய தலையை திருவெண்காட்டு நங்கை பிடிச்சுக்க, நாயன்மார் காலை பிடிச்சுக்க, அப்படியே வெட்டு வெட்டுன்னு வெட்டி சமைச்சு கொண்டு போய் வச்சாச்சு சாப்பிடுறதுக்கு. உடனே வந்து இவர் வந்து என்ன சாப்பிடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா, உங்களுடைய மகனை கூப்பிடுங்க அப்படின்னு
நம்மால் கேக்குறாரு. சாப்பிடறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா கேக்குறாரு.
வந்திருக்கிறவர் யாரு? சிவபெருமான்.
ஆமா.
சாதாரணமானவரா? அன்பை கூட எப்பொழுதும் சோதித்துக் கொண்டே இருக்கக்கூடியவர் வந்து சொல்றார், என்ன நம்ம மட்டும் உட்கார்ந்துட்டு உங்க பையனை கூப்பிடுங்கன்னு. அவனை கூப்பிட்டா வர முடியாதுங்க அப்படின்னு. சரி நான் கூப்பிடுறேன்னு அவர் குரலோட கூப்பிடுறாரு, சீராளா ஓடி வான்னு சொன்னோன்னே அந்த குழந்தை ஓடி வருது. இதெல்லாம் வந்து எங்க, இதெல்லாம் அறமா? கடவுளுடைய அறமா? கடவுளுடைய அன்பு நடுவர் அவர்களே. இவங்கெல்லாம் என்னதான் படிச்சுட்டு இருக்காங்கன்னே தெரியல நடுவர் அவர்களே. ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அன்புதான் நடுவர் அவர்களே எப்பொழுதுமே ஜெயிக்கும். அன்பு இல்ல அப்படின்னு சொன்னா எங்கேயுமே இல்ல. இன்றைய சூழல்ல ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையானது அன்பு. அன்பு மட்டும் முழுமையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முதியோர் இல்லங்கள்ங்கிற ஒன்றே இருக்கவே இருக்காது. உண்மையா இல்லையாங்களா நடுவர் அவர்களே? அன்பு இல்லாத காரணத்தினாலதான் வந்து முதியோர் இல்லங்கள் தோன்றுது. அன்பால சமைக்காத காரணத்தினாலதான் ஸ்விக்கி இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணக்கூடிய கலாச்சாரம் வருது. இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் நம்மளுடைய நாட்டை விட்டு வெளியேறணும், வெள்ளையனுடைய சில கலாச்சாரங்கள் வெளியேறணும் அப்படின்னு சொன்னா கட்டாயம் நல்ல ஒரு அன்பு தேவை நடுவர் அவர்களே. அதனால அன்புக்கே நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி.
நான் அன்புக்கு அடிமைமா.
நீங்க அன்புக்கு அடிமைன்னு நல்லாவே தெரியுமே நடுவர் அவர்களே. ஏன்னா உங்க முகத்தை பார்த்தாவே சாந்த சொரூபி,
ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி இருக்குது.
அன்பின் நாயகி நடுவர் அவர்களே.
அப்படியா?
அப்படிப்பட்ட நீங்க மக்கள் மனதுல எப்பொழுதும் நிலையாக இருக்க வேண்டியது அன்பு. அன்பு ஒண்ணு மட்டும் இருந்துருச்சுன்னா எல்லா விதமான குற்றங்களும் போயிரும் நடுவர் அவர்களே. ஒரு சாதாரணமா இறுதியா ஒண்ணு சொல்லிக்கிற நடுவர் அவர்களே, இந்த அன்பு மட்டும்தான் நல்லது கெட்டது ரெண்டையுமே பார்க்காது. எப்படின்னு சொன்னா, ஒரு தாய் இருக்காங்கன்னு சொன்னா தன்னுடைய தாய் வந்து அந்த குழந்தைய வந்து நல்லா வளர்ப்பா. ஆனா அவ சரியா வளர்க்கலைன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குன்னே ஒரு சினிமா பாட்டு போட்டிருக்காங்க, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்றாங்களே, அந்த அன்னை வளர்க்கின்ற அந்த குழந்தை வந்து ஒருவேளை தடுமாறி ஒரு கொலகாரனாவோ எப்படி போனாலும் கூட தன்னுடைய தாய்மை, தன்னுடைய அன்பை வந்து தன்னுடைய குழந்தைகிட்ட இருந்து எப்பொழுதுமே மாற்றிக்கொள்ளவே மாட்டான் நடுவரவர்களே.
ம். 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 ம்.
அது அன்பு மட்டும்தான் வந்து எப்பொழுதுமே நல்லது தீயது எல்லாம் பார்க்காம அளவுக்கு அதிகமா நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கறோமோ அதை விட அதிகமா நம்மளுக்கு கிடைக்கும் நடுவரவர்களே.
ம். ம். ம்.
அறத்தை வந்து கொஞ்சம் போடலாம், கொஞ்சம் போட்டீங்கன்னா கொஞ்சம் இவங்க வச்சிருக்கிற சொம்பளவுக்கு தான் கிடைக்கும்.
சரி.
ஆனா அன்பை வந்து நல்லா வானத்தளவுக்கு நீங்க போடுங்க, உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதனால எல்லாரும் அன்பு செய்வோம், அன்பு செய்வோம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.